ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ரைடேவோட டே ரொட்டீன் தான். இது லாஸ்ட் வீக்கோட ஃப்ரைடேவோட டே ரொட்டீன். ஏன்னா நான் வந்து நடுவில் கொஞ்சம் ஃபோனில் கொஞ்சம் ஸ்பேஸ் ப்ராப்ளம் இருந்ததுனால டெலீட் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்தா வீடியோஸ் இருந்தது. சரி, அதை லாங் வீடியோவாக தான் எடுத்திருந்தேன். சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் எடிட்டிங் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வாய்ஸ் ஓவரும் கொடுத்துட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பியோட இறந்த நாள். ஸோ அன்றைக்கி வந்து அவனுக்கு சாமி கும்பிட்றதுக்காக அவனுக்கு பிடிச்சது எல்லாமே தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அவன் எங்கள் விட்டு போய் 7 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அவனை பற்றி நினைக்காமலேயோ அவனை யோசிக்காமலேயோ இருந்ததே கிடையாது. பட் இன்றைக்கி வந்து அவனுக்காக எல்லாமே செய்யணுமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து சாம்பாரும் சாப்பாடும் வடிச்சிட்டாங்க. மற்றபடி இருக்கிறது எல்லாமே எனக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் தான் சமையல் வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். அவனுக்கு சிக்கன் 65னா அவ்வளோ பிடிக்கும். அது நம்ம வீட்டில் செய்கிறத விட இந்த ரோட் கடையில் கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த 65னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த தூள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்காகவே ரெகுலராக ஒரு கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுவான். ஸோ அதனால் அவனுக்காக ஃபஸ்ட்டு சிக்கன் தான் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சிக்கன் 65க்கு மசாலாலாம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் மேக்னேட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா கொஞ்சம் நிறையாவே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, 65 நிறையா போட்டால் வீணாயிடுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெப்பர் ஃப்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளி எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்க விட்டுட்டு தம்பிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் சிக்கன் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். சிக்கன் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுற வரைக்கும் வடைக்கு வந்து தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். ஸோ அதில் வந்து கடலப்பருப்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் வந்து நான் காஞ்ச மிளகா ஊற வச்சு இதில் சேர்க்கல. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி சேர்த்தாலுமே டேஸ்ட் நல்லாலாம் இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணி அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு வடைக்கு போடுறதுக்காக வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இதோட கலந்து வச்சுக்கிட்டேன். அம்மா வந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு சாம்பாரும் இறக்கி வச்சிட சொன்னாங்க. ஸோ அதுவும் ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடு சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா எல்லாமே போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான மசாலா தான். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இருந்ததுன்னா அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறையா பெப்பர் சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் பெப்பர் சிக்கனாக தானே ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதனால் நிறைய பெப்பர் போட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். காரமும் அதிகமாக தெரியாது, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எறாவும் மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து மசாலா போட்டு வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து ஒரு பக்கம் எறா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்பவுமே எறா ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய், கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அது எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 4-5 முந்திரி பருப்பு அதில் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறமா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன் வெங்காயமும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருந்த எறாவும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எறா இந்த சைடு ரெடி ஆகிறதுக்குள்ளே வடை சுடுறதுக்காக எண்ணெய் அந்த சைடு காய வச்சுட்டு இருந்தேன். எறாவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எறா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. மீனும் நல்லா மேக்னேட் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதுக்கும் ரொம்ப சிம்பிளான மசாலா தான் எடுத்திருந்தேன். குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது மட்டுமே கலந்து செஞ்சாலுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட உங்களுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஆட் பண்ணியிருக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதே மாதிரி வறுக்கிறதுக்கு முன்னாடி தவாவில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு அதுக்கப்புறமா மீன் அது மேலே வச்சு வறுத்திங்கன்னா அதுவுமே சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வடையும் இந்த சைடு வறுத்துட்டு இருந்தேன்.
வடை எல்லாமே சுட்டு எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயில் அப்பளமும் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா சிக்கன் அதில் சேர்த்து 65 ரெடி பண்ணியாச்சு. அம்மா வந்து தம்பிக்கிட்ட வைக்கிறதுக்காக இந்த லைட் வச்ச மாதிரி இருக்கும்ல, குத்து விளக்கு மாதிரியே இருக்கிற மாதிரி லைட் லேம்ப் வாங்கியிருந்தாங்க. சரி அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நானும் என்னென்னமோ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறேன். பட் அந்த அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கயிறெல்லாம் கட்டி ஒரு வழியாக தொங்கெல்லாம் விட்டு ஒரு சைடு கரெக்டாக நின்றுச்சு, இன்னொரு சைடு நிற்கல. சரி ஓகே கொஞ்சம் நேரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வழியாக அங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். தம்பிக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை விட ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் தான். கடைக்கில் போனாலுமே அவன் வாங்குறது மேக்ஸிமம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். ஸோ அதனால் அவனுக்கு பிடிச்சிருந்தது எல்லாத்தையுமே வாங்கி எடுத்து வச்சுட்டோம். அதெல்லாமே அவன் முன்னாடி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்காக அங்கே இருந்த எல்லா திங்ஸுமே க்ளீன் பண்ணிவிட்டு காமாட்சி விளக்கும் தம்பி முன்னாடி வச்சாச்சு. குட்டீஸ் தான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தாங்க. சரி அம்மா வந்து சாமி கும்பிட்ற நேரம் பார்த்து அவன் ஞாபகம் ரொம்ப வர ஆரம்பிச்சவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை அப்படியே சமாதானம் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு விளக்கேற்றி கொடுக்கறதுக்காக அம்மாவை வர சொன்னேன். அவங்க கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. குட்டீஸ் ஆனால் ரெண்டு பேரும் அழகாக வந்து நின்று சாமி கும்பிட்றதுக்கெலாம் ரெடி பண்ணிவிட்டு என் கூட நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் மனசில் அந்த ஏக்கமும் ஆசையும் இருக்கும், எங்கள் அம்மா நம்ம பையன் நம்ம கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நினச்சிலாம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ எனக்கு அவங்கள சமாதானப்படுத்துறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா குட்டீஸ் கூட அவங்க விளையாடினால கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக ஆக்கிட்டாங்க. அன்றைக்கி தம்பிக்கு சாமி கும்பிட்றதுக்காக என்னென்னலாம் சமைச்சிருந்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி பண்ணியிருந்தாங்க அம்மா. அதுக்கப்புறம் நான் வந்து பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறமா முந்திரி பருப்பு போட்டு ப்ரான் தொக்கு ரெடி பண்ணியிருந்தேன். மசாலா வடை ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தோம், சிக்கன் 65, அப்புறம் அப்பளம் வறுத்திருந்தேன். அப்புறம் வந்து பாயசமும் பண்ணியிருந்தேன். பட் வீடியோவில் ஷூட் பண்ண முடியல. சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்க்கு மேலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை ரூமில் இருக்க சாமி படத்துக்கு எல்லாமே பூவெல்லாம் போட்டுட்டு ஈவினிங்காக விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எப்பவுமே இறந்தவங்களுக்காக சாமி கும்பிடும்போது முதல்ல அவங்களுக்கான சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா ஈவினிங் வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்க சாமி படத்துக்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். உங்கள் வீட்டில் என்ன பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சாமி படத்துக்கு பூவெல்லாம் போட்டு மாற்றி விட்டுட்டு விளக்கேற்றிட்டு கற்பூர ஊதுவத்தி எல்லாத்தையுமே காமிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கான வீடியோ இதுதான். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வீடியோவோ அதே மாதிரி ஏதாவது கண்டென்ட் வீடியோவோ தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.